இப்போ ஆங்கிலத்தில் நம்ம கல்வி கற்கிறோம்ல, முன்னேறிய எந்த ஒரு நாடும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரஷ்யாக்காரங்க ஆங்கிலத்தில் கல்வி கற்றிருந்தால் முன்னேறி இருப்பார்களா? ஜப்பான்காரங்க ஆங்கிலத்தில் கல்வி கற்றிருந்தால், நம்மை போல ஆங்கில வழியில் படித்திருந்தால் அவர்கள் இன்றைக்கு இருப்பது போல முன்னேறி இருப்பார்களா? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். சீனாக்காரங்க இருக்காங்க, அவங்க தாய்மொழியில் தான் கல்வி கற்கிறாங்க. நம்மை போல ஆங்கிலத்தில் கல்வி கற்றிருந்தால் அவர்கள் முன்னேறி இருப்பார்களா? சீனாக்காரங்க. ஜெர்மன்காரங்க அவங்க ஜெர்மன் மொழியில் பேசுகிறாங்க, படிக்கிறாங்க, கல்வி கற்கிறாங்க. அப்போ அவங்க ஆங்கில மொழியில் கல்வி கற்றிருந்தால் ஜெர்மனி முன்னேறி இருக்குமா? அதுபோல் அமெரிக்காக்காரங்க ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறார்கள். அவங்க தமிழ் மொழியில் கல்வி கற்றிருந்தால் அமெரிக்கா முன்னேறி இருக்குமா? நான் கேட்குறேன், பதில் சொல்லுங்கள். முன்னேறி இருக்குமா? இங்கிலாந்துக்காரன் வந்து பிரெஞ்சு மொழியில் கல்வி கற்றிருந்தால் அவன் முன்னேறி இருப்பானா? இல்லாத அமெரிக்காக்காரன் வந்து சீன மொழியில் கல்வி கற்றிருந்தால் அவன் முன்னேறி இருப்பானா? படிக்கவே முடியாது, போராடுவான். சீன மொழியில் கல்வி அமெரிக்காக்காரன் வந்து ஜப்பானிய மொழியில் கல்வி கற்றால் அவன் முன்னேறி இருப்பானா? அல்லது ஜப்பான்காரன் ஆங்கில மொழியில் கல்வி கற்றிருந்தால் முன்னேறி இருப்பானா? இன்றைக்கு இருக்கிற முன்னேற்றம் கிடைத்திருக்குமா? படிக்கிறதுக்கே போராடணும். பல பேர் என்னால் முடியவே முடியவே இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போ இதுலேருந்தே தெரியுங்க, நம்ம ஏன் முன்னேறாமல் இருக்குன்னு தெரியுமா? அந்த ஆங்கில வழி கல்வியால் தான், ஆங்கில மோகத்தால் தான் நம்ம முன்னேறலை. நம்ம இன்றைக்கி இருக்கிற ஒரு கொஞ்சம் முன்னேற்றங்கிறது இன்னைக்கு ஒரு முழுமையாக ஏன் இல்லை? நம்ம கொஞ்சம் பேர் தான், பல கோடிக்கணக்கான பேருக்கு வாசிக்கவே தெரில. காரணம், இந்த ஆங்கில வழி கல்வியாலும் ஆங்கிலத்தின் ஆதிக்கத்தாலும் படிக்கவே முடியலை, படிக்கவே முடியாது. அந்நிய மொழியில் நீங்கள் கல்வி கற்கவே முடியாது. முடியாத ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. முடியவே முடியாதுப்பா, அதை போய் முயற்சி பண்ணிகிட்டு இருக்க, முடியும்னு நிரூபிக்க முயற்சி பண்ணுறீங்க. அந்நிய மொழியெல்லாம் கல்வி கற்கவே முடியாது. அப்படி கற்க முயற்சி செய்தால் இந்தியாவை போல தான் ஒரு எழுத்தறிவுங்கிறது ஒரு சமமாகவே இருக்காது. பல பேருக்கு, கோடிக்கணக்கான பேருக்கு எழுத தெரிய மாட்டேங்குது, வாசிக்க தெரிய மாட்டேங்குது, ஆங்கிலமும் தெரிய மாட்டேங்குது, தாய்மொழியும் தெரிய மாட்டேங்குது. இப்படி இந்த மாதிரியான நிலைமைக்கு என்ன காரணம்? நம்ம அந்நிய மொழியில் கல்வி கற்பது ரொம்ப வினோதமான ஒரு வழக்கம், இயல்பான வழக்கம் கிடையாது. முன்னேறிய நாட்டினர் அவங்க தாய்மொழியில் தான் கல்வி கற்கிறாங்க. அவங்க அந்நிய மொழியில் கல்வி கற்றிருந்தால் அவர்கள் முன்னேறி இருப்பார்களா என்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஜப்பான்காரன் ஆங்கிலத்தில் கல்வி கற்றால் முன்னேறி இருப்பானா? அல்லது ஆங்கிலேயர்கள் ஜப்பான் மொழியிலோ சீன மொழியிலோ கல்வி கற்றிருந்தால் அல்லது ஜெர்மன் மொழியிலோ கல்வி கற்றிருந்தால் அவர்கள் முன்னேறி இருப்பார்களா? முன்னேற மாட்டாங்க. அது மாதிரி ஆப்பிரிக்காவிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி தான், நம்ம கல்ச்சர் தான். இந்த கருப்பாக இருக்கிறவனுக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மை. உலகத்தில் எவன்லாம் கருப்பாக இருக்கிறானோ அவங்களுக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மை. இந்த ஆப்பிரிக்கர்களும் பாருங்கள், அவங்க நாட்டில் வரும் ஆங்கில கல்வி தான், ஆங்கில வழி கல்வி தான். அவங்களுக்கு ஆங்கில மோகம் நமக்கு இருப்பது போல். அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து ஒரு சீராகவே இருக்காது. படித்தவங்க இருப்பான், படிக்காதவங்க இருப்பாங்க. படிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கொஞ்சம் படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கொஞ்சம் அதை விட அதிகமாக படித்தவங்க, ரொம்ப நல்லா படித்தவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. எப்படி இந்தியாவில் இருக்கோ அதுபோல் இந்த ஆப்பிரிக்காவிலும் இருக்கும். காரணம், அவங்களும் நம்மை போல் ஆங்கில வழியில் தான் கல்வி கற்கிறார்கள். ஆங்கில மோகத்தால் அவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலகத்தில் வெள்ளையாக இருக்கிறவன்லாம் உஷாராக இருப்பான். வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு உயர்வு மனப்பான்மை.
தன்னை உயர்வாக நினைப்பாங்க. அவங்க தன்னை உயர்வாக நினைக்கிறது யார்? நான் தன்னைன்னா என்னது? தன்னுடைய மொழி தான். மொழி தான் தன்னுடைய அடையாளம். அப்போ அவங்க தன்னை உயர்வாக நினைக்கும் போது தனது மொழியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. வெள்ளையாக இருக்கிற எல்லாரும் தாய்மொழியில் தான் கல்வி கற்பாங்க. நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கருப்பாக இருக்கிறவங்க தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கும்போது தன்னை தாழ்வாக நினைக்கிற அந்த கருப்பாக இருக்கிறவர்கள் தனது தாய்மொழியும் கருப்பாக தாழ்வாக தான் நினைப்பாங்க. அது மாதிரி இந்தியர்கள் வந்து அவங்க நிறம் வந்து கருப்பு தான். அதனால் இந்தியர்கள் தங்களுடைய தாய்மொழியை தாழ்வாக நினைப்பதற்கு அவருடைய நிறம் ஒரு காரணமாக இருக்கிறது. அதுபோல் ஆப்பிரிக்கக்காரங்க இந்த மாதிரி உளவியல் ரீதியாக நம்முடைய இப்போ அதான் இறுதியாக நான் வந்து ஆரம்பித்தது எதில் இது ஜப்பான்காரன் இங்கிலீஷில் கல்வி கற்றிருந்தா இன்றைக்கி இருக்கிற மாதிரி முன்னேறி இருப்பானா? முன்னேறி இருக்க மாட்டான். அதுலேருந்து இந்தியர்களோட நிலைமை ஏன் இன்றைக்கி பின்தங்கி இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.